ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் சம்மருக்கு யூஸ் ஆகிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 வகையான டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டிப் நம்பர் 1 பார்க்கலாம். நம்ம எல்லாருமே சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி களைவோம். அந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு 2 டைம் கழுவுற தண்ணியை ஊற்றிட்டு மூணாவது டைமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அந்த ரைஸை நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து நம்ம ஒரு சொம்பளையோ இல்லை கிளாஸ்லேயோ ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து கிச்சனில் நிற்கிற டைமில் ஃபேஸெல்லாம் வந்து ஒரே எரிச்சலாக இருக்கும். இல்லை வெளியில் போயிட்டு வந்தாலும் கூட நமக்கு வந்து ஃபேஸெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம ஃபேஸில் அலம்பலாம் அந்த தண்ணியை வச்சு. அப்போ வந்து ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ், சன்டேன், அந்த எரிச்சல், வேர்க்குரு எல்லாமே சரியாகும். இந்த தண்ணியை வச்சுட்டு டே ஃபுல்லுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குளு குளுன்னு இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி மாதிரி. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2 பார்க்கலாம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லுமே ஒரே வெக்கையாக இருக்கும். ஈவன் ஃபேன் ஓடுனா கூட நமக்கு வந்து அனல் காற்று மாதிரி தான் வரும். எல்லா நேரமும் ஏசி யூஸ் பண்ணிகிட்ருக்க முடியாது, கரண்ட் பில்லு தான் எகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ணத்தில் நம்ம தண்ணி பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவு அந்த சூடெல்லாம் அந்த தண்ணி வந்து இழுத்துக்கும். ஸோ ரொம்ப கூலிங்காக வீடு ஆகாட்டியும் கூட ஓரளவு அந்த அனல் காற்று இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, இது ரெண்டாவது டிப்பை விட இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு அதில் வந்து ஒரு டர்க்கி டவல் வந்து போட்டு நல்லா அலசிட்டு புழிஞ்சிட்டு ஓரளவு ஈரம் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்ம இருக்கிற ரூம்லேயோ ஹால்லேயோ இந்த டவலை எடுத்துகிட்டு வந்து ஜன்னலை இல்லை நமக்கு தோதான இடத்துல இந்த மாதிரி தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ரூமில் உள்ள ஹீட் அதெல்லாம் இந்த துண்டில் உள்ள ஈரம் நல்லா இழுத்துக்கும். இந்த டிப்பு வந்து நல்லா யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4 பார்க்கலாம். வெயிலுக்கு பார்த்திங்கன்னா எல்லார் உடம்புமே ரொம்ப சூடாயிடும். உடம்புல வந்து கொப்பளம், கட்டி, நீர் குத்தல் அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம டெய்லியுமே குடிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் குடிக்கிற ஜக் தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் ஆஃபீஸ், ஸ்கூல் அந்த மாதிரி காலேஜ் எடுத்துகிட்டு போகிற வாட்டர் பாட்டிலில் நம்ம ஒரு 5லேருந்து 10 வெந்தயம் போட்டு எடுத்துகிட்டு போனால் போதும், நிறைய தேவையில்லை. அந்த தண்ணியை நம்ம டே ஃபுல்லாக குடிக்கலாம். ஸோ நமக்கு கண்ணு எரிச்சல் அதெல்லாம் இருக்காது. அன்னைக்கு உள்ள சூடு அப்படியே நமக்கு வந்து தணிஞ்சிரும். அதே மாதிரி இந்த வெந்தயத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப மறுநாள் தண்ணியை ஃபில் பண்ணும்போது அந்த வெந்தயத்தை சாப்பிட்றலாம். கசக்கவும் கசக்காது, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
டிப் நம்பர் 5 பார்க்கலாம். இப்போ வெயிலுக்கு பார்த்திங்கன்னா தயிர் காய்ச்சி வச்சதும் அடுத்த நாளே சீக்கிரமாக புளிச்சிரும். சில பேர் பார்த்திங்கன்னா வெளியில் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. சில சமயம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கூட தயிர் வந்து சீக்கிரமாக புளிச்சிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த தயிரில் ஒரு துண்டு தேங்காய் போட்டு நல்லா கலந்து வச்சிட்டோன்னா 2-3 நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். டிப் நம்பர் 6 பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, தக்காளி, புதினா, குக்கும்பர் இதெல்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு ஈக்குவல் அமௌண்ட்டு வந்து தண்ணி விட்டு அதை நல்லா வடிகட்டி ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டு நமக்கு எப்போல்லாம் ஃபேஸை எரிச்சலாக இருக்கோ இல்லை வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோமோ அப்போ எடுத்து இதை வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணலாம். ஸோ இந்த டொமேட்டோ பார்த்திங்கன்னா ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ், சுருக்கம் அதெல்லாம் வந்து சன்டேன் இதெல்லாம் சரி பண்ணும். பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் அதெல்லாம் வந்து சரி பண்ணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.